வந்து சேர்ந்துடணும் வீடு. நான் உனக்கு மாலை சாத்தி எள்ளு சாத பிரசாதம் போட்டு எல்லாத்துக்கும் விளம்புறேன்னு வேண்டுங்க. வேண்டுனீங்கன்னா கிடைச்சிரும், வந்து சேர்ந்துருவார். வீட்டை தேடி ஓடி வந்துடுவார். சுஜாதா, நான் சொன்னதை நீங்கள் தவறாமல் செய்யுங்க. உங்கள் தம்பி பேருக்கு அர்ச்சனை வைங்க. ஒரு 27 நாள் தொடர்ந்து போகணும். தன்னை போல் வந்துடுவார். காளியம்மன் கோயிலில் கருப்பசாமி இருப்பார். அவர் கையிலையும் கூட நீங்கள் எழுதி ஒரு சீட்டு கொடுக்கலாம். சீட்டு கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இதனால இப்போ தான் கொஸ்டின் வருது,
எதனால?
அப்புறம் சொல்கிறேன். வந்து உங்களுக்கு கருப்பசாமின்னு காளியம்மன் கோயிலில் இருப்பார், கையில் அருவாள் வச்சுக்கிட்டு. அவருக்கு ஒரு வெள்ளை பேப்பரில் என் தம்பி வீடு வந்து சேரணும், நான் உங்களுக்கு மாலை சாத்தி கருப்பு நிற வேட்டி எடுத்து வைக்கேன் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. சத்தம் வருது, சத்தம். நீங்கள் வேண்டிட்டீங்கன்னாக்கா, வேண்டி அந்த சீட்டில் எழுதி ஒரு 10 20 ரூபா நோட்டில் வச்சு மடித்து கருப்பசாமி கையில் கொடுத்துட்டு வந்துடுங்க. இந்த ரெண்டு பிரார்த்தனையும் செய்யுங்க, திரும்பி வந்துடுவார். நீங்கள் சுஜாதா ஒரு சீட்டில் உங்கள் தம்பி பேர் நட்சத்திரம் எல்லாம் எழுதி அவன் நல்லபடியாக வீடு வந்து சேரணும், நல்லபடியாக இருக்கணும்னு கருப்பசாமிக்கு எழுதி ஒரு 20 ரூபா நோட்டில் மடித்து வச்சு கருப்பசாமியுடைய வலது கையில் சொருகிருங்க. அவர் இப்படி கையில் வாள் வச்சுருப்பார், அந்த வாளில் ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருகிருங்க. நீங்கள் செய்யுங்க, உடனே அதுக்கு ரியாக்ஷன் கிடைக்கும். தன்னை போல் தேடி வருவார். நீங்கள் எழுதி வச்சு 10-20 நாள்லேயே வந்துடுவார். காளியம்மன் கோயிலுக்கு விடாமல் போய் கும்பிடுங்க, வந்து சேரணுன்னு. தன்னை போல் திருந்திடுவார்.
எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க உலகத்தில். நன்றி. கண்டிப்பாக செய்யுங்க. செய்யுங்க. இன்றைக்கி பிள்ளைகளையே சொன்ன பேச்சு கேட்க கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் விநாயகர் கோயிலுக்கும் தவறாமல் போங்க. சங்கடகர சதுர்த்தி தோறும் போய் உங்கள் பொண்ணு பேருக்கு அர்ச்சனை கொடுங்க. கேது குணம். இந்த இஞ்சி வைத்தியம் அப்படி கேட்குது. எவ்வளோ சண்டை குறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நான் கழுத்தில் மாட்டியே இருக்கேன். அங்கே அவ கூடயும் அப்படி தான், இங்கேயும் அப்படி தான். தேவி கொலுவிருக்கும் வீடு. இந்த போலுன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அது காணும். அது போல் போட்டுட்டோன்னா எல்லாம் ஓடி வருவாங்க. அந்த போல் ஆப்ஷனை காணும். தேவி கொலுவிருக்கும் வீடு அருள் பெரிய அடும் திருவேற்காடு தேவி கொலுவிருக்கும் வீடு. சக்தி தான் மொத அம்மா எப்படி உள்ளீர்கள்? அலைந்தாலும் எங்கும் அவள் பாத கமலங்கள் சரணம். தேடி அலைந்தாலும் எங்கும் அவள் பாதமே நமக்கு சரணம். தேவி கொலுவிருக்கும் வீடு அருள்மே.